வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள்ட்ட இருந்து டாப்பிக்கை வந்து ஆரம்பிக்கலாம். டெல்லியிலிருந்து அண்ணாமலை அவர்கள் தமிழகம் வந்து திரும்பியிருக்காரு. திரும்பிய உடனேயே ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன தெரியுமா? இனி விமான நிலையத்தில் ஏர்போர்ட்டில் எந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பும் கிடையாது. ஏர்போர்ட் மட்டும் கிடையாது, மற்ற மற்ற இடங்கள்ல எல்லாம் இனி பிரஸ் மீட் கிடையாது. இனி பாஜக சார்பாக பிரஸ் மீட் அப்படின்னா கமலாலயம் bjp ஆஃபீஸில் தான் இனி பிரஸ் மீட்டை வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இந்த முடிவு எடுத்திருக்காரு. இந்த முடிவுக்கான பின்னணி என்னவாக இருக்கும்? bjp யில் இருக்கக்கூடிய சில சீனியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர்லாம் இஷ்டத்துக்கு பிரஸ் மீட் வந்து கொடுக்குறாங்க. அந்த பிரஸ் மீட்டில் ஏதாவது ஒன்றை சொல்லிட்டு போயிடுறாங்க, கூட்டணி குறித்தும் சரி, இல்லை ஏதாவது ஒன்றை வந்து சொல்லிட்டு போயிடுறாங்களா. இது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு 3 நாள் 4 நாள் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிடுது. இப்படி பேசு பொருளாக மாறுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, மீடியாக்கள் இதே தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர திமுக ஆட்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை மீடியாக்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. நார்மலாகவே மீடியாக்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. அதை இப்போ இந்த எரியிற விளக்கில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி மீடியாக்களுக்கு தீனி போடுற மாதிரி சில பாஜகவுடைய சீனியர் தலைவர்கள் வந்து பேசுகிறாங்களா, இது வந்து பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாம் வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிட்டு ஆளாளுக்கு ஏதாவது இடத்துல பிரஸ் மீட்டை வந்து கொடுக்கறது நிச்சயமாக தடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை முடிவெடுத்து தான் இனி கமலாலயத்தில் bjp ஆஃபீஸில் தான் செய்தியாளர் சந்திப்பு, யார் செய்தியாளர்களை சந்திக்கணும் அப்படின்னாலும் bjp ஆஃபீஸில் வந்து சந்திக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கட்டும், பிரஸ் மீட் கொடுக்கட்டும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு முக்கியமான டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு. modi 3.0 பதவி ஏற்பு விழா இருக்கு பார்த்தீங்களா, அது முடிஞ்சு 2 நாட்கள் டெல்லியில தான் அண்ணாமலை அவர்கள் இருந்தார். டெல்லியில அடுத்த கட்டமாக கட்சியை வந்து கொண்டு போறது குறித்து முக்கியமான தலைவர்களோட ஆலோசனை வந்து நடத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் என்ன தெரியுமா எதிர்பார்க்குறாங்க, modi 3.0 எப்படி இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு பெரிய ஆர்வம் என்ன தெரியுமா, அண்ணாமலை 2.0 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் நமக்கு பெரிய ஆர்வமாக இருக்கு. அண்ணாமலையை எப்படியாவது தலைவர் பொறுப்புல இருந்து தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு உள்ளடி வேலைகள்லாம் வந்து நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை மீது modi அமித்ஷா முழுமையாக நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, இப்போ வந்து தமிழகம் திரும்பியிருக்காரு. திரும்பிய உடனேயே இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. முறையாக அறிவிப்பு வந்து வெளியாகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டும் செய்தியாளர்கள்ட்ட அண்ணாமலை வந்து கேட்டுக்கிட்டாரு. இதை பார்க்குறோம். இது முதல் டாபிக். என்னென்ன டிசிஷன் எடுக்க போறாரு, அடுத்த கட்டமாக என்னென்ன அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, 18வது லோக்சபாவுடைய ஃபர்ஸ்ட் செஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது ஜூன் 24ஆம் தேதி தொடங்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஜூன் 24ஆம் தேதி தொடங்கி ஜூலை 3ஆம் தேதி முடியுது அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் செஷனில் தான் எம்பிக்கள் வந்து அவங்க வந்து எம்பியாக பதவி ஏற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பீக்கர் யார் அப்படிங்கிற சில கேள்விகள் இருக்குது. யார் வந்து லோக்சபாவுடைய ஸ்பீக்கராக தேர்ந்தெடுக்கப்பட போகிறது அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் வந்து நீடிக்குது. ஆந்திராவுடைய புரந்தேஸ்வரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒருவேளை ஸ்பீக்கராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளும் முன்வைக்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உலக வங்கி இருக்காங்க பார்த்தீங்களா, எதுக்காக நிர்மலா சீதாராமன் அவர்கள் மறுபடியும் நிதியமைச்சராக அப்பாயின்ட் வந்து செய்யப்பட்டிருக்காங்க தெரியுமா? இதனால தான். அவங்களுடைய மினிஸ்ட்ரிக்கு கீழே அவங்க வந்து அமைச்சராக இருக்கும்போது இந்தியாவுடைய பொருளாதாரம் நல்ல டைரக்ஷன்ல நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து சொல்றாங்க. அப்புறம் எதுக்காக அவங்கள மாத்திக்கிட்டு இலாக்காவை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அவங்களே கண்டினியூ பண்ணட்டும் அப்படிங்கிறதுனால தான் modi அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நிதித்துறையை மறுபடியும் வழங்கியிருக்காரு. இப்போ வேர்ல்டு பேங்க் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அடுத்த 3 வருஷத்துக்கும் 2027 வரைக்கும் மிக வேகமாக வளரக்கூடிய பொருளாதார நாடாக இந்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு பேங்க் சொல்லியிருக்காங்க. இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி 6.7% இருக்கும். மிக வேகமாக வளரும் பொருளாதார நாடாக, பொருளாதாரம் மிக வேகமாக வளரக்கூடிய பொருளாதார நாடு அப்படிங்கிற அந்த பட்டியலில் இந்தியா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேர்ல்டு பேங்க் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு ஹாப்பியான தகவல். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மைனாரிட்டி அஃபயர்ஸ் மினிஸ்ட்ரி இருக்காங்க பார்த்தீங்களா, சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சகம் இருக்காங்களே, அதனுடைய மினிஸ்டராக யார் வந்து இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது? கிரண் ரிஜிஜு அப்படிங்கிறவர் இருக்கார் பார்த்தீங்களா. முன்னாடி சட்டத்துறை மினிஸ்டராக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவரை சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராக modi கவர்மெண்ட் அப்பாயின்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அப்டேட் என்ன தெரியுமா, இந்திய வரலாற்றிலேயே புத்த மதத்தை சேர்ந்த ஒருத்தர் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராக வருவது இதுவே முதல் முறை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. நார்மலாக எப்போதுமே மேக்சிமம் இஸ்லாமியர்கள் முஸ்லீம் கம்யூனிட்டியிலிருந்து யாராவது வருவாங்க, இல்லைன்னா கிறிஸ்தவ கம்யூனிட்டியிலிருந்து யாராவது வருவாங்க, சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சகத்துக்கு கீழே வருவாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா புத்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து மினிஸ்டர் ஆக்கியிருக்காரு பிரதமர் modi அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.